வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஒரு ஸ்நாக்ஸ் தான். ரவையை வச்சு நான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்திருக்கிறேன். வாங்கோ, எந்த ஸ்நாக்ஸ் எப்படி நான் செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரமலான் காலத்துல எல்லாம் நீங்கள் இது செய்து சாப்பிடலாம். உண்மையிலே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நீங்களாக இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்கோ, இப்போ இந்த ஸ்நாக்ஸ் எப்படி நான் செய்தேனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் ஒன்று தான் செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவு தான் இந்த உணவு வந்து. இது வந்து ரவையில் செய்கிறது. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரவை எடுத்திருக்கிறேன். கால் கிலோ ரவை, இருநூற்றம்பது கிராம் ரவை, ஐம்பது கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது வந்து நூறு கிராம் உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சில்லி அந்த கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் இந்த ஸ்நாக்ஸ் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரவைக்கு வந்து வேக வைக்க வேணும். அதுக்கு வந்து தண்ணி வச்சிருக்கிறேன். தண்ணி வந்து நீங்கள் நான் கால் கிலோ ரவை எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி விட்டீங்களாண்டா காணும். இப்போ நான் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க வேணும். அது வரையும் வெயிட் பண்ணுவேன். இப்போ தண்ணி சூடேறிட்டு வருது. இப்போ நான் வந்து இதில் உப்பு போடுறேன். இது வந்து இந்து உப்பு, உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதில் வந்து நான் இந்த சில்லி பிளேட்ஸையும் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த ரவையையும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கட்டிகள் படாமல் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சில்லி பவுடர் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நல்லா அவியட்டுக்கும். இது வந்து நல்லா அவிஞ்சு இறுகி வரும். அதுவரை நாங்கள் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கணும். அவிஞ்சு கொண்டு இருக்கும்போதே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விடுங்க. விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணியெல்லாம் இந்த ரவை இழுத்துட்டுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்படியே கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டிருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரவை அவிஞ்சு பாருங்க திரண்டு வந்துட்டுது பாருங்க, சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வந்துட்டுது. இப்படி வரும்போது என்ன ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு ஓஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வையுங்க. இந்த ரவை வந்து அவியட்டுக்கும், அந்த சூட்டிலேயே நல்லா அவிஞ்சு வரும். இப்போ நான் அடுப்பு ஓஃப் பண்ணிட்டு நான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்தால் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு க்ளீனான ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த உருளைக்கிழங்கை இதில் போட்டுக்கொள்கிறேன். இந்த உருளைக்கிழங்கை வந்து நீங்கள் நல்லா ஒரு கட்டி எலும்பு இல்லாமல் நல்லா மசிச்செடுக்க வேணும். நான் கையாலேயே மசிச்சு கொள்கிறேன் பாருங்க. ஒரு கட்டி எலும்பு இல்லாமல் நல்லா க்ளீனாக மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க இந்த உருளைக்கிழங்கை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டியலும் இல்லாமல் மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க இந்த உருளைக்கிழங்கு. இது இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அந்த மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்குக்குள்ளே இதை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ரவையை வந்து இந்த உருளைக்கிழங்குக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் ரவையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். ஆல்ரெடி நான் வந்து இந்த ரவையில் வந்து ஒரு முறுக்கு செய்து போட்டிருக்கிறேன். அது நல்ல டேஸ்ட்டும் சுவையாகவும் இருந்தது அந்த முறுக்கு. அந்த முறுக்கு வீடியோ வந்து இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பாருங்க. உண்மையிலே நல்ல ஈஸியாகவும் சுகமாகவும் இருந்தது அந்த முறுக்கு செய்யும் போது. நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவை இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி நாங்கள் சப்பாத்தி மா பருவத்துக்கு குழச்சி எடுக்க வேணும். இந்த அரிசி மாவையும் போட்டு நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி மாவெல்லாம் போட்டு நல்லா குழச்சிட்டேன். குழச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்ளுறேன். எண்ணெய் விட்டுட்டு நல்லா திருப்பி இதை பிணைஞ்சு குழச்சி கொள்ளுங்க. குழச்சிட்டு இதை வையுங்க. அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக குழச்சிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னா நான் சிங்களாண்டா நான் கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறேன் பாருங்க. எடுத்துட்டு ஒரு பிளேட் எடுத்துட்டு நீங்கள் அந்த பிளேட்டில் வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோத்துக்கு மொத்தமாக வேணுமா இல்லை மெல்லிசாக வேணுமோன்றது அது உங்களை பொறுத்தது, நீங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா மெல்லிசாக தான் செய்ய போகிறேன். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதால் நான் நல்லா மெல்லிசாக செய்து கொள்ளுறேன்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படியே இது எல்லாத்தையும் இதே மாதிரியே செய்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவு எடுத்து உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செய்துட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நான் சின்ன சின்னனா உருட்டி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன் பாருங்கள். இப்படியே எல்லா இது மாவையும் நாங்கள் இப்படி உருட்டி சின்ன சின்னனா கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த இதை எடுத்துக்கொண்டதை நாங்கள் இப்போ எண்ணெயில் இப்படி போட்டு நாங்கள் பொரிச்செடுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் சூடு ஏறிட்டுது. நாங்கள் இப்போ செய்து வச்சிருக்கிற இந்த ஸ்நாக்ஸை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கொள்ளுவோம் பாருங்க. அப்படியே ஹவுட்டு கொட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா போடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். இப்போ கொஞ்சம் போட்டிருக்கு. இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். போட்ட உடனே நீங்கள் அகப்ப வைக்கக்கூடாது, உடைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் திருப்பி விட்டுருக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்க. ஒன்று கூடி உடையில எண்ணெயில் பாருங்க இப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வரட்டுக்கும். இப்போ பாருங்க, இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டது. இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நாங்கள் போட்டு எடுக்க வேணும். இதே மாதிரி நான் சின்ன நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு நீளமாக வேணுமென்று சொன்னாலும் நீளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். இது ஒரு நல்ல டேஸ்டான சுவையாக இருக்கும் காரசாரமான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இதை. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் செய்துட்டு நாங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்க. ரவையில் செய்த நான் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இதோட நீங்கள் கச்சப் வச்சு சாப்பிடலாம். ஒரு டீயும் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.